This video sponsor by BuyMote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்கிது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள்.
தாயை இழந்த கோவை குட்டி யானையை எந்த யானை கூட்டமும் ஏற்கவில்லை. முதுமலைக்கு அனுப்பப்பட்ட சோகம். கோவை மாவட்டத்திற்கும் யானைக்கும் எப்போதுமே நெருங்கிய பந்தம் உள்ளது. துடியலூர் வரப்பாளையம் அருகே கடந்த வாரம் ஒரு பெண் யானை உயிரிழந்தது. அதன் அருகிலேயே பிறந்து சில நாட்களே ஆன குட்டி யானை தவித்தது. அந்த குட்டியை வேறு யானை கூட்டத்துடன் சேர்ப்பதற்கு வனத்துறையினர் ஒரு வாரமாக முயற்சி செய்தனர். ஆனால் மற்ற எந்த கூட்டமும் அந்த யானையை ஏற்றுக் கொள்ளவில்லை. கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருப்பதால் பொதுவாகவே யானை, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகம் இருக்கும். இது யானைகளின் வலசை காலம். அதனால் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ள யானைகள் ஆங்காங்கே வலசையில் ஈடுபட்டுள்ளன. இதன் காரணமாக காட்டை ஒட்டிய கிராமங்களில் யானைகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. கோவை தடாகம் சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமே முப்பதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. வலசை காலம் என்பதால் கேரளாவில் இருந்து கோவைக்கு அதிகளவு யானைகள் வந்துள்ளன. இரவு நேரத்தில் யானைகள் கூட்டம் கூட்டமாக ஊருக்குள்ளும் விவசாய நிலத்திலும் சேதம் ஏற்படுத்தி வருகின்றன. வனத்துறையினர் தொடர்ந்து யானையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். துடியலூர் பன்னிமடை அருகே வரப்பாளையம் பகுதியில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஒரு பெண் யானை அமர்ந்த நிலையிலேயே உயிரிழந்தது. நச்சுண்டபுரம் கிராமத்தில் ஒன்பது யானைகள் கொண்ட கூட்டம் புகுந்திருந்தது. அதை விரட்ட செல்லும் போதுதான் வனத்துறையினருக்கு இந்த தகவல் தெரிய வந்தது. அந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உயிரிழந்த பெண் யானை அருகிலேயே பிறந்து சில நாட்களே ஆன ஒரு குட்டி பெண் யானை சுற்றித் திரிந்தது. அம்மாவை விட்டு பிரிய முடியாமல் காட்டுக்கும் செல்ல தெரியாமல் குட்டி யானை தவித்தது. அந்த குட்டி யானையை மீட்ட வனத்துறையினர் தாய் யானை இருந்த கூட்டத்துடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். வனத்துறையினரின் தொடர்ந்து நடத்திய கண்காணிப்பில் இந்த பகுதியில் மொத்தம் மூன்று யானை கூட்டங்கள் இருந்தது தெரிய வந்தது. குட்டி யானையை அந்த ஒவ்வொரு கூட்டத்துடனும் சேர்க்க வனத்துறையினர் முயற்சி செய்தனர்.
இதற்காக டாப்சிலிப் யானைகள் முகாமில் இருந்து அனுபவம் வாய்ந்த பாகன்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த மூன்று யானை கூட்டங்களுமே இந்த குட்டியை தங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்க மறுத்துவிட்டன. இருப்பினும் வனத்துறையினர் கடந்த ஏழு நாட்களாக குட்டி யானையை பாதுகாப்பான இடத்தில் பராமரித்து அதைத் தொடர்ந்து பல்வேறு யானை கூட்டங்களுடன் சேர்க்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.